Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான நண்டு குருமானும் சொல்லலாம், நண்டு கிரேவின்னு சொல்லலாம். இது டிஃபன் சாப்பாடு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யறதுன்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு நண்டு வாங்கி நான் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் தக்காளி ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன். அதாவது ஒரு இதில் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம், இதில் ஒரு நாலு தக்காளி, அப்புறம் நாலு பச்சை மிளகா, இது எல்லாத்தையுமே வந்து நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். முதல் வெங்காயம் வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். இதில் வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டே இருக்கலாம். இஞ்சி பூண்டு வந்து நான் பேஸ்ட்டு சேர்த்துட்றேன். ஏன்னா என்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கிறதுனால. உங்ககிட்ட இல்லைன்னா இஞ்சி பூண்டு கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்குங்க, ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் அதுக்காக. இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். நம்ம கொஞ்சம் கண்ணாடி பதம் வரும்ல, அந்த அளவுக்கு வதக்கின பிறகு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, பச்சை மிளகா, தேங்காய் இதெல்லாம் வந்து சேர்த்துக்க போகிறோம். இப்போ வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் வரையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே பச்சை மிளகா ஒரு நாலு, அப்புறம் கட் பண்ணி ரஃப்பாக சாப் பண்ணி வச்சுருக்கேன் தக்காளி, இது எல்லாமே வதக்கிக்கலாம். இப்போ இது வதங்கிட்டே இருக்கிறதுக்குள்ளே நம்ம தேங்காய் ஒரு அரை மூடி அளவு தேங்காய் எடுத்துக்கிறேன் நான். இதுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் அளவு சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவு சீரகம், கொஞ்சம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். ஏன்னா இந்த நண்டுக்கே வந்து இந்த மிளகு சீரகம் ஃப்ளேவர் தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்காக இதை நல்லா வதக்கிக்கலாம் இந்த எண்ணெயில். இதில் நல்லா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாம். அது ஃப்ளேவர் நல்லாயிருக்கும், அதுக்காக ஒரு ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா இந்த எண்ணெயில் வதக்கிக்கலாம். இப்போ நம்மளோட இந்த வதக்கின இந்த கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆற வச்சுட்டு நல்லா மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா எப்படி சொல்கிறது, சட்னி மாதிரி நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துடலாம். தண்ணி தெளித்து அரைச்சி கொண்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ வதக்குனதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து இது நல்லா அரைச்சி கொண்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இது இந்த அளவுக்கு நல்லா வந்து அரைச்சி கொண்டு வந்தாச்சு. ஒரு கடாயில் இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு இந்த அரைச்சி வச்சிருந்த இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம எண்ணெயிலே சேர்த்துக்கலாம்.
இப்போ இது எண்ணெயில் வந்து நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் வதக்கியாச்சு. இப்போ வந்து என்ன பண்ணலாம், மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எந்த மசாலாவும் இதில் ஆட் பண்ணல, அதனால் உப்பு ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் வரையும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். நம்ம நாலு பச்சை மிளகா வந்து ஏற்கனவே இதில் வதக்கி அரைச்சிருக்கோம். அதனால் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு நார்மல் நம்ம வீட்டில் அரைக்கிற குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த கிரேவி. குருமா மாதிரியே இல்லாமல் கிரேவி மாதிரியே இல்லாமல் ஒரு விதமான ஒரு எப்படி சொல்கிறது, மசாலா சொல்லாமா, நண்டு மசாலா எப்படி வேணால் நம்ம பேர் வச்சுக்கலாம், நம்ம வைக்கிறது தான். ஆனால் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். டேஸ்ட்டு நல்லா எடுத்து கொடுக்கும் உங்களுக்கு. நண்டுலாம் சேர்க்கும் போது அந்த மிளகுலாம் அரைச்சி ஊற்றுனதுக்கு அதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி வந்து நல்லா ஒரு வதக்கிட்டு ஒரு கால் கப் அளவு தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா லிக்விடாக நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ மசாலா வந்து நல்லா கொதிச்சிட்ருக்கு. அதுக்குள்ளே நம்ம வந்து நண்டு சேர்த்துக்கலாம். அது கொதிக்கும் போதே நம்ம இப்போ இருக்க நண்டெல்லாம் எடுத்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நண்டு வந்து நமக்கு சூப்பராக வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. எல்லா நண்டையும் சேர்த்தாச்சு. நல்லா வந்து கொதிக்கட்டும். ஒரு தட்டு போட்டு மூடி நல்லா ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும்னு. டேஸ்ட் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்கும். Idli, dosa, chapati, puri, variety rice, ghee rice, அப்புறம் வந்து தேங்காய் சாதம், தேங்காய் பால் சாதம், அப்புறம் வந்து பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷு, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே ரொம்ப காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.